ஆனால் அன்றாடத்தில் ஒரு வீடு ஒன்று வேண்டியிருக்கார். கிட்டத்தட்ட 4,85,00,000க்கு வேண்டி இருக்கிறார். அந்த வீடு எழுதி இருக்கிறது 50 லட்சம். அன்றாடத்தில் 50 லட்சத்தில் வீடு வேண்டியிருக்கா, நான் 51 லட்சம் ரூபாய் காரணம். இந்த அது எழுதி கொடுத்ததும் NPP ஒரு MP.
உங்களுக்கு தெரியும், நான் வந்து 2025ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல இருந்து மன்னார் போய், மன்னார்ல இருந்து அனுராதபுரம் வந்து, அனுராதபுரத்தால் கொழும்பு போகும்போது பின்னர் 6 மணி போல போலீசார் என்ன மறைத்து அந்த லைட், அதாவது அமத்தருவ கேர்லி என்று சொல்வார்கள் சிங்களத்தில், அந்த லைட் கேர்லி வந்து நான் பூட்டியிருக்கிறேன் என்று சொல்லி என்னை மறைத்து, அதுக்கு பிறகு என்னுடைய parliament ஐடென்டி கார்டு கேட்டு, parliament ஐடென்டி கார்டு என்னட்ட இல்லை என்று சொல்லி, அதுக்கு பிறகு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு, அது பிறகு அந்த வீடியோவை அவர்கள் மீடியாவுக்கு ரிலீஸ் பண்ணி, அது பிறகு அவர்கள் ஒரு வழக்கு கொண்டு அந்த வழக்கு வந்து அன்றாவரத்தில் விழுந்தது. அதில் அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் பிப்ரவரி ஜனவரி நடந்தது இப்போ 20ஆம் தேதி, இப்போ ஜனவரி 30ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டு இப்போ பெயிலில் பிணை நிபந்தனையில் இப்போ நான் நிற்கிறேன். இங்கே இப்போ நிற்கிறேன். இன்றைய தினம் அந்த வழக்கு வந்து மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. நான் எந்த வீடியோ போடுறேன்னு சொன்னால் இவங்க பேர் இல்லாத பொருளா எல்லாம் போடுவாங்க. அதை விட உண்மையை சொல்லிவிட்டா சோழி இல்லை என்று பார்த்து நான் போடுறேன். அதாவது வந்து அந்த வழக்கு போடப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த வழக்கு சம்பந்தமா நானும் ஒரு வழக்கு கொண்ட போட்டிருந்தேன் பாராளுமன்றத்தில். பாராளுமன்ற எம்பி அவரால் பாராளுமன்றத்துக்கு போகும்போது போறதை தடை செய்கிறது வந்து குற்றம். அதாவது வந்து அது வந்து ஒரு பெரிய குற்றம், பாரிய குற்றம். Parliament ப்ரிவிலேஜ் ஆக்ட்னு சொல்லி போவதை தடை செய்கிற, யாராவது தடை செஞ்சால் அது பெரிய பாரிய குற்றம். ஸோ அது தொடர்பாக நான் ஒரு இதொண்ட போட்டேன், வழக்கொண்ட போட்டு அங்கே அந்த ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் கூப்பிடப்பட்டு விசாரிக்கப்பட்டு அங்கே விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அவை எடுத்த வீடியோ தான் மீடியாவுக்கு போயிருக்குது. நான் எடுத்த வீடியோ மீடியாவுக்கு போயில. என்னுடைய யூடியூப்ல தான் 2 நாள் கழிச்சு நான் போட்டிருந்தேன் நான் அதை. அப்போ ஒரு நாள் கழிச்சு போட்டிருந்தேன் நான். அப்போ அதுக்குரிய அவைன்ற வீடியோ தொடர்பாக அவை அந்த வீடியோ வெளியில போட்டது தொடர்பாகவும், மற்றது நான் முக்கியமான பிரச்சனை பாராளுமன்றத்துக்கு போய்க்கல என்ன மறைச்சது, மறைச்சு பாராளுமன்றத்துக்கு போக விடாம என்னுடைய டியூட்டியை டிஸ்டர்ப் பண்ணினன்ற இது வந்து அங்கே நான் போட்டுக்கிறேன். இங்கே இவர்கள் வந்து பி ரிப்போர்ட் போட்டுக்கிறார்கள், ஆனால் சார்ஜ் ஷீட் என்ன போடவில்லை. அந்த சார்ஜ் ஷீட் வந்து என்ன மாதிரி போட போகிறார்கள் என்றுதான் பிரச்சனை. இன்றைய தினம் 28ஆம் தேதி சிங்கள லோயர் தான் எனக்கு தொடர்பாக வாதாடினவர். இன்றைய தினம் அந்த வழக்கு நடந்தது. விடிய 10:15 10:30 போல அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. எடுத்துக்கொள்ளப்பட்டு அதுல அவர்கள் வந்து என்ன சார்ஜ் ஷீட் போடவில்லை, அதாவது நான் என்ன குற்றம் செய்திருக்கிறேன் என்று போடவில்லை. ஆகவே அதுக்குரிய டேட் வந்து 9ஆம் மாதம் 10ஆம் தேதி மறுபடியும் அந்த டேட் வந்து போடப்பட்டிருக்கிறது. அனுராதபுரத்தில் பாராளுமன்ற நாட்கள் அல்லாத இன்னொரு நாட்கள் கேட்டு ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட், தேர்ட் வீக் பாராளுமன்றம் நடக்கும். அப்போ அது தொடர்பாக கேட்டு இன்றைய தினம் இன்னொரு இது ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. 9ஆம் மாதம் 10ஆம் தேதி அது வழங்கப்பட்டிருக்கிறது. அதோட முக்கியமான விடயம் அதோட சொல்லணும். இன்றைய தினம் நான் போய்க்குள்ள அனுராதபுரத்தில் வந்து கணக்க விடயங்கள் என்னோடு அங்கே இருக்கிற சிங்கள மக்கள் வந்து கதைச்சது. எல்லாரும் என்ன வடிவா, எவ்வளவு வடிவா ட்ரீட் பண்ண என்ன கேட்கிறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னடா நீங்கள் என்னதான் அரசியல் செய்யறீங்களோ என்னமோ உண்மையை சொல்லிட்டா என்னண்டாலும் இப்ப எல்லாமே நான் இப்ப 100% உண்மையை சொல்றேன்னாண்டா இல்ல, 100% உண்மையை சொல்லி ஒருத்தர் உயிரோட வாழ இயலாது. இன்றைக்கு என்ன சாப்பிடுனீங்கன்னா விடிய எத்தனை என்ன செஞ்சீங்கன்னா பேசுனா அதெல்லாம் சொல்ல இயலாது. ஆனா பொய் சொல்லக்கூடாதுன்றது என்னுடைய தியரி. அதாவது அதையும் விட சொல்லுற பொய்யால ரெண்டு பேர் காப்பாற்றப்பட்ட சந்தோஷம், நாலு பேர் பாதிக்கப்படக்கூடாது. எடுக்கிற களவுகளாலையும் பொய்யாலையும் வந்து நாலு பேர் பாதிக்கப்படக்கூடாது என்றதுதான் என்னுடைய பிரைமரி கன்சர்ன், உங்களுக்கு தெரியும். ஸோ அது தொடர்பாக இப்ப அங்கே வந்திருந்த பொதுமக்கள் வந்து அண்மை தினங்கள்ல பாராளுமன்றத்தில் நான் கதைச்ச கதைகள் தொடர்பாக என்னோட கதைச்சிருந்தவ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிங்கள மக்கள் உண்மையை கதைக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்றாரு நினைக்கல உண்மையாவே சரியான சந்தோஷமாக இருந்தது. சரியான சந்தோஷமா இருந்தது. ஆனால் நான் அதை பற்றி உங்கள்ட்ட சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எங்களோட தமிழாக்களை பொறுத்த வரைக்கும் அந்த உண்மையை சொல்லி அர்த்தம் உண்மையா இருந்துட்டாங்கன்னா அவனை போட்டு அடி அடி என்ன அடிக்கிறது. இப்ப நான் வந்து உண்மையாகவே சொன்னேன். நான் என்ன நேரடியாகவே என்னுடைய புத்தகத்துல எனக்கு இப்ப தேர்தலுக்கு காசு தாங்கோ, என்னுடைய தேர்தல் செலவுகளுக்கு காசு தாங்கோ, என்னுடைய வாகனம் ஓடுறதுக்கு காசு தாங்கோ, நான் வேலையை விட்டுட்டேன், ஆகவே வேலையை விட்டு மக்களுக்காண்டி இறங்கி இருக்கிறேன், ஆகவே என்னுடைய செலவுகளுக்கு காசு தாங்கோன்னு நான் இப்போ வெளிநாட்டு மக்கள்கிட்ட வேண்டி அதுல தான் அந்த அவ தந்த கிஃப்டா தந்த காசுகள் நேராகவே சொல்றேன், நான் போய் சொல்ல தேவையில்லை. அதாவது கிஃப்டா தந்த காசுகள்ல தான் என்னுடைய அரசியல் போய்கொண்டிருக்கிறது, உங்களுக்கே தெரியும். இப்ப சாதாரணமா அரசியல் செய்யறா அரசியல்வாதிகள் கட்சிகளுக்கு வந்து கொஞ்சமா காசு சேர்ப்பினோம். காசு சேர்த்து அந்த அரசியல் கட்சிக்கு சேர்க்கிற காசுல தான் எல்லா சித்து விளையாட்டுகளும் நடக்கும். ஆனா நான் நேரடியாகவே சொல்லித்தான் நான் அதுல வேணாம் டிக்டாக்ல போய் ஓ என்னோட என்ன எலெக்ஷனுக்கு காசு, அதை விட நான் ஒன்றும் பிச்சை எடுத்து கொண்டிருந்து ஓட்டு வந்து சனத்திட்ட வந்து காசு கேட்கல. நான் ஒழுங்கா டாக்டரா படிச்சு ஒரு MBBS படிப்பு படிச்சு எல்லாருமே ஆசைப்படுற ஒரு படிப்புண்ட படிச்சு அது ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டரா வர்றது அதுலயும் மேல அதையும் செய்து போட்டு இருக்கைகள தான் மக்களுடைய இந்த பிரச்சனை வந்து நான் ரோட்டுக்கு இறங்கி அரசியலுக்கு போக வேண்டி வந்தது. ஆகவே எனக்கு சாப்பிடுறது, எனக்கு உடுப்பு போடுறது எல்லாமே நான் மக்களுடைய அதாவது வந்து எங்களோட பொதுமக்கள் உண்மை என்னென்றால் எனக்கு தந்த காசுகள்ல பெரும்பாலும் நாங்க சொல்ற விஷயம் வந்து டாக்டர் இது உங்களுக்கு தந்த காசு, உங்களுக்கு தந்தது, உங்களோட மகனுக்கு தந்தது, நீங்கள் அதை உங்களுக்கு எடுங்க டாக்டர். ஆனா நான் அதுகளை எடுத்து தான் வழக்குகளுக்கு போட்டிருக்கேன், எல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இப்படி உண்மையா இருக்கைக்குள்ள கஷ்டமா இருக்கு. உண்மையா சொல்லி வேண்டானே காசு என்று கஷ்டமா, கண்ண பேருக்கு அது கஷ்டமா இருக்கு. எனக்கு காலையில அது, எனக்கு கையில அது, எனக்கு காய்ச்சல் மஞ்சளா சத்தி வருது. நேற்று தினம் ஒரு ஆள் ஜெர்மனில இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் காய்ச்சல் வயசு போன அங்கே ஒரு ஆள் சொன்னார். யாரோ ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தன்னோட கதைச்சது,
என்ன சாமான் தான் வருத்தம் என்று சொல்லி 1000 யூரோ அனுப்பினான். 1000 யூரோ அனுப்பினான். செகண்ட்ல இருந்து போனும் வேலை செய்யல, இது வேலை செய்யல. அப்படி யாருமே செய்யறது வந்து நான் அப்படி செய்யறே இல்லை. நான் வந்து எலெக்ஷனுக்கு நேரம் தேவையான நொமினேஷன் கட்டேக்க முதல் 6 லட்சம் ரூபா தான் ஓவர் டிராஃப்ட் எடுத்திருந்தேன் நான் சம்பத் பேங்க்ல. அதுக்கு பிறகு திருப்பி ஒரு 10 லட்சம் ரூபா ஓவர் டிராஃப்ட் எடுத்து, அது பிறகு வந்த காசுல தான் இந்த ஓவர் டிராஃப்ட் கட்டினேன். நான் பேங்க்ல லோன் எடுத்து போட்டு ஓவர் டிராஃப்ட் எடுத்து எலெக்ஷனை கட்டி போட்டு நான் என்ன சார்? ஆகவே நான் very very keen on it. Yes, இந்த கண்ணாடி இந்த உழைப்புல வேண்ட கண்ணாடி. ஆகவே நீங்கள் சும்மா குத்தி முறிய தேவையில்லை. இதுதான் என்னுடைய அரசியல். இதுல எந்த பொய்யும் இல்லை, எந்த உண்மையும் இல்லை, எந்த பொய்யும் இல்லை. இதுல ஒன்று மறைக்கிறதுக்கும் இல்லை, ஒழிக்கிறதுக்கும் இல்லை. இப்ப சில லோயர்ஸ் மேல வந்து இந்த கேட்பினம் சில அமௌண்ட்டுகள். அப்ப நான் சொல்றேன், அண்ணா எனக்கு ஏற்கனவே அவ்வளவு வழக்கு இருக்கு, சனம் எந்த நேரமும் காசு வராது, election நேரம் தர காசு இல்ல, மிச்சம் பிடிக்கிற காசு இல்ல, இந்த வழக்குகள் போய் கொண்டிருக்கு, என்னோட காசு இல்ல, இவ்வளவுதான் தெரியும் அவையாவே ஏற்றுக்கணும், ஓகே இருக்கிறது தாங்க பிரச்சனை இல்லை என்று சொல்லி. That's very nice of them. அது வந்து உண்மையாவே சரியான சந்தோஷமா இருக்கு. இன்றைய தினம் அன்றாவர லோயர் வந்து நீங்க என்னன்னா பரவாயில்ல டாக்டர் பார்த்து போடுங்க, உங்கள்ட்ட இருக்கிற ஆசை போடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு I was very happy, சந்தோஷமா இருந்தது. என்றால் அவ்வளவு கொண்டு வா அவ்வளவு கொண்டு வா. ஆனால் அந்த அண்மையில பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என்ன இது எடுக்கிற பெயில் எடுக்கிறதுக்காண்டி வந்து 100,000 வேண்டது என்றால் அன்றைய தினம் ஒரு எம்பிக்கு பெயில் எடுக்கிற கோஸ்ட் அது. இரவு நின்று ஹாஸ்பிட்டலுக்கு பின்னால வந்து திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எனக்கு எதுவும் செய்கிறாங்களான்னு பார்த்து பின்னால என்ன கொண்டு போற வாகனத்துக்கு பின்னாலே வந்து ஒரு தமிழ் லோயர் அப்படி செய்வினமான்னு கேட்டா கேள்விக்குறி. அவே சும்மா குத்தி முறியக்கூடாது. நான் உண்மையாகவே சொல்றேன். அந்த வழக்கு பின்னு போய் கொண்டிருக்கு. 9ஆம் மாதம் 10ஆம் தேதி போடப்பட்டிருக்கு. வழக்கல் பின்னு பின்னு போய் கொண்டிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வழக்கில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். அந்த போலீஸ் உத்தியோகத்தரோடையும் காய்ச்சினேன். அப்போ நான் உங்களோட பிள்ளையா கோவப்பட்டு ஒன்றுமே அங்க வந்து அங்க பாராளுமன்றத்துக்கு வந்த நேரம் காய்ச்சினேன். அது இந்த முதலுக்கு தண்ணீர்ல தானே பலம், அது அங்கே எனக்கு பலம். ஆனா நான் I was very humble. போய் வடிவா காய்ச்சினேன். அப்போ நீங்கள் என்ன தெரியாம நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியும் நீங்கள் இப்படி செய்துட்டீங்க, உங்களுக்கு விருப்பமான அந்த வழக்கு எடுத்து விடுங்க. அதே மாதிரி தான் நாங்களும் அந்த வழக்கு எடுத்து விடணும், டாக்டர் நீங்க இதையும் எடுத்து விடுங்கன்னு சொல்லி ஒரு நெகோசியேஷனுக்கு தான் போறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆகவே இல்லாட்டி இந்த வழக்கு போகும், எனக்கு இங்க டிராபிக்ல லைட் போட்டு போனது காசு கட்ட வேண்டி வரும். ஆகவே பீனல் கோட் 190 செக்ஷன்ல பாராளுமன்ற ஒரு சிறப்புரிமை மீறலை அவே அங்கே ஃபேஸ் பண்ணுவேன், அவ்வளவுதான், simple as that. I was very happy. என்னென்றால் ஆனால் அங்க போயிருக்க டாக்டர் டாக்டர் சொல்லி எல்லாரும் வந்து முதுகுல தட்டி கேட்கல. ஆனா நான் அவங்கள்ட்ட சொல்றேன், நான் ஒரு எங்களுடைய தலைவற்றையும் தலைவற்ற போராளிகளுக்கும் ஆதரவான ஆளுண்டு. பட் அவங்க சந்தோஷமா என்னோட காய்க்கிறாங்க என்னன்னா, they are very aware. நான் போய் சொல்ல மாட்டேன். எதுக்கு போய் சொல்லி சிங்கள மக்களை கொண்ட சொல்லணும், தமிழ் மக்களை கொண்ட சொல்லணும்? இவ்வளவு காலங்காலமா இந்த அரசியல்வாதிகள் இதை தான் செய்ய பார்லிமெண்ட்ல வந்து கதைக்கிறது உண்டு, ஊர்களில் போய் கேட்கணும். சாணக்கிய நேர பார்லிமெண்ட்ல வந்து அங்க இருக்கிற எம்பி மேரோட கதைக்கிற உண்டு, ஒரு ஒரு எம்பி மேரோட போய் நைஸா டீல் அடிக்கிறது. ஆனால் அங்க ஊர்களில் வந்து உங்களுக்கு தெரியுமா பாரு பாடம். நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் இந்த அரசியல் இருக்கும் வரைக்கும் நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் பார்லிமெண்ட்ல கதைக்கிறதும் ஒன்றா தான் இருக்கும், வெளியில கதைக்கிறதும் ஒன்றா தான் இருக்கும்.
எல்லா விடயங்களும் ஒன்றா தான். நான் இப்போ நாளைக்கு டிசிசி மீட்டிங் கிளிநொச்சி இருக்கு. இன்றைக்கு அனுராதபுரம், நாளைக்கு டிசிசி மீட்டிங் கிளிய. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விடயங்கள் ஏதாவது என்னோட கதைக்க வேண்டியிருந்தால் வெள்ளனே வாங்க. நான் ஒரு 7:30 8க்கு வந்துடுவேன். நான் அங்கே கதைக்க வேண்டிய முக்கியமான விடயங்கள் வந்தா இருந்தா கொண்டு தாங்கோ, நான் அதை பற்றி கதைக்கிறேன். டிசிசி மீட்டிங்ல கணக்கு கேள்வி இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் கேட்டால் குழம்பு வேண்டதால நான் கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு பார்க்கிறேன். பட் கேள்விகள் கணக்கு இருக்கு. அவர் சந்திரசேகர் அனுமதிச்சா என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு வர கேள்விகளை தான் நாங்க கேட்க விட வேணுமே ஒழிய அரசாங்க உத்தியோகத்தர்கிட்ட, அரசாங்க உத்தியோகத்தர் ஒரு ஜிஏ ஒரு பிரசன்டேஷனை செய்து போட்டு கொண்டு வர அதை வாய்ச்சி கொண்டு தான் பார்த்து போட்டு வடையை சாப்பிட்டு போறதுக்காக நான் கொழும்புலேருந்து வந்து போயிடாது. ஸோ அதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிசிசி மீட்டிங்கை கோஆர்டினேட் பண்ண தெரியணும், அல்லாத தெரிஞ்சவட்ட விடுங்க. எங்களுக்கு இந்த அரசியல் தெரியாது. பட் நாங்கள் தாராளமாக மீட்டிங்ஸ் கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறோம், இன்டர்நேஷனல் கான்ஃபரன்சஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம், கோஆர்டினேட் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் srilankan maternal and child nutrition international conference coordinate பண்ணது நான். ஸோ எனக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயம் தெரியும். I know how to handle things. இப்போ இந்த அன்றா சாரி இந்த எலிஃபென்ட் பாஸ்ல இப்போ நான் போராடி கொண்டிருக்கு. ஆனால் அதை உங்களுக்கு சமாளிக்கலாம் இருக்கு. Let me handle that. I will finish it off nicely. நான் அதை வடிவா அதை உங்களுக்கு முடிச்சு தரேன். ஆனால் நான் நீங்கள் உங்களுக்கு தானே பிரச்சனை. அதை விட முக்கியமான ஒரு விடயம் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். அடுத்தடுத்த நாளுகளில் பாராளுமன்றத்தில் பார்க்கலாம். என்னடா இன்று என்னடா ஒரு விடயம் ஒன்று மாட்டி இருக்கிறது. சரியா? இன்றைக்கு ஒரு வந்து ஒரு விடயம் ஒன்று மாட்டி இருக்கிறது. இந்தா, ஒரு ஒட்டை ஒன்று மாட்டி இருக்குது, ஒரு ஒட்டை ஷீட் ஒன்று மாட்டி இருக்குது. இது சம்பந்தமா நாங்கள் அடுத்த பாராளுமன்றத்தில் பார்க்கலாம். இந்த NPP NPP என்று சொல்லி கிட்டையிலே வந்து என்ன கெஞ்சி கேட்ட வேடி அடிக்காடா நோவுதுண்டு. ஆனால் நான் ஒன்றில் தெளிவாக இருக்கிறேன், நோ நொந்தாலும் பரவாயில்ல அடிக்கதான் வேணும் என்றால் எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுமையா நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுமையா பார்த்துட்டு இருக்கிறது. கிட்டையில வந்து கேட்ட வேண்டாம் நிப்பாடு நோவுது பரஸ்பரமா போவோம்னு சொல்லி நான் சொன்னேன். பரஸ்பரமா போறது வெரி அன்லைக்லின்னு ஒரு விஷயம் ஒன்று மாட்டுப்பட்டிருக்கு. என்னென்றால் அன்றாவத்துல ஒரு வடிவான வீடு ஒன்று இருக்கு. அந்த வீடு வந்து இரவுல வாஷ் எடுத்துட்டு போறதுக்கு NPPல இருக்கிற பெரிய அமைச்சர் ஒருவர் வந்து போவார். ஃபுல் டீட்டெயில் கையில இருக்கு. ரக்கையில் அது அடுத்த ஒரு parliament ல வெளியில கதைச்சா தான் நீங்கள் வெளியில கதைச்ச ஒரு parliament எம்பிக்கு இவர் லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்பியிருக்கிறார். எல்ஓடி யாரு சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஒருவர். ஆனா அன்றாடத்துல ஒரு வீடு ஒன்று வேண்டியிருக்கார். கிட்டத்தட்ட 4 கோடி 85 லட்சத்துக்கு வேண்டி இருக்கிறார். அந்த வீடு எழுதி இருக்கிறது 50 லட்சத்துக்கு. அன்றாடத்துல 50 லட்சத்துல வீடு வேண்டிய வேண்டாம், நான் 51 லட்சம் ரூபாய் காரணம். அந்த அது எழுதி கொடுத்ததும் NPP ஒரு எம்பி எழுதி கொடுத்ததும் NPP ஒரு எம்பி வேண்டினது எங்கட அமைச்சர் ஒரு ஆள். நீங்க சொன்னீங்களேடாப்பா NPP ஊழலை பிடிக்க போது கள்ளரை பிடி பட்ட ஊழல் தான் அடகு கார்ல பின்னுக்கு நாக்கு போட்டு சாங்க. தமிழ் மக்கள் ஒன்று மட்டும் சொல்றேன்,
எனக்கு இந்த அரசியல் இல்லை. நான் இந்த அரசியல்ல இருந்து விட்டு போனா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேப் ஒன்று வருமான்னு நினைக்கிறேன் நான். ஆனா நான் அதுக்காண்டி விட்டு போக போறது மிகவும் கவலையோட சொல்றேன். ஊழல்வாதி ஊழல்வாதி என்று சொல்லி, ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு எதிரானார்கள் என்று சொல்லி முழு ஊழலும் செய்கிறார்கள் வந்து இந்த என்பிபியில் இருக்கிற என்பி மேர் தான். சும்மா தம்பிராச மாதிரி கத்தையில இந்த ஆதாரத்தோடு தான் எனக்கு ஆதாரம் எடுத்து காட்டினேன் தானே உங்களுக்கு. ஆதாரத்தோடு தான் நான் அதை சொல்றேன். அது சம்பந்தமாக என்ன என்ற தொடர்பாக ஆறுதலா பாராளுமன்றத்தில் நீங்க கேட்கலாம். யாராவது தொப்பியை போட்டு கொண்டு எழுப்பினா அதுதான் அதுக்கு சம்பந்தமான ஆட்கள்.